தவக்காலம் இரண்டாம் நாள் ஜெபம். ஹேஷ்டேக் ஹேஷ்டேக் மனந்திரும்பும் இருதயம் தாரும் ஆண்டவரே. அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, தவக்காலத்தின் இந்த இரண்டாம் நாளில் உம்முடைய சந்நிதியில் பணிவுடன் நிற்கிறேன். நேற்று முதல் நாளில் நீர் என்னை உம்மிடம் அழைத்தீர். கர்த்தாவே, என் இருதயத்தை ஆராயும் தேவனே, என் சிந்தனைகள், என் வார்த்தைகள், என் செயல்கள் அனைத்தையும் நீர் அறிவீர். என் பலவீனங்களையும் மறைத்து வைத்த பாவங்களையும் நான் யாரிடமும் சொல்லாத காயங்களையும் நீர் அறிவீர். என் கோபத்தை நீக்கி அமைதியான இருதயத்தை தரவும், என் பொறாமையை நீக்கி அன்பு நிறைந்த பார்வையை தரவும். நான் பல நேரங்களில் உம்மை விட்டு தூரமாகி வாழ்ந்தேன். ஜெபத்தை ஒதுக்கி வைத்தேன். உபவாசத்தை அலட்சியமாக எடுத்தேன். அன்பு செயல்களை புறக்கணித்தேன். இன்று அந்த தவறுகளை உணர்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த 40 நாட்களில் நான் சின்ன சின்ன தியாகங்களை செய்ய உதவி செய்க. வெறும் உணவு தவிர்ப்பது மட்டுமல்ல, தீய சிந்தனைகளை தவிர்க்கவும் கற்றுக் கொடுங்கள். கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும் உதவி செய்க. தீய பழக்கங்களை விட்டுவிட துணிச்சல் தாரும். என் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். அவர்களின் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் வீட்டில் அமைதி நிலவட்டும், அன்பு அதிகரிக்கட்டும், பிரச்சினைகள் குறையட்டும். உம்முடைய சமாதானம் எங்கள் இல்லத்தை நிரப்பட்டும். என் வாழ்க்கை வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த 40 நாட்கள் நான் நின்று சிந்திக்க ஒரு நேரமாக இருக்கட்டும். என் வாழ்வின் நோக்கம் என்ன? நான் எங்கு செல்கிறேன்? உம்முடன் நடக்கிறேனா என்பதை ஆராயும் மனதை தாரும். இயேசுவே, சிலுவையின் பாதையை நீர் தேர்ந்தெடுத்தீர். துன்பத்தையும் அவமானத்தையும் தாங்கினீர். என்னை நேசித்ததினால் அந்த தியாகத்தை செய்தீர். அந்த அன்பை நான் மறந்துவிடாமல் இருக்க உதவி செய்க. இந்த இரண்டாம் நாளில் சிறிய மாற்றம் என் உள்ளத்தில் ஆரம்பமாகட்டும். ஒரு நல்ல வார்த்தை பேசும் மனம், ஒரு மன்னிக்கும் இருதயம், ஒரு உதவும் கை, ஒரு ஜெபிக்கும் வாழ்க்கை, இவற்றை எனக்குள் உருவாக்கும். ஆண்டவரே, என் நம்பிக்கையை வலுப்படுத்து. சோதனைகள் வந்தாலும் உம்மை நம்பும் மனதை தாரும். சிரமங்கள் வந்தாலும் உம்மை பிடித்துக் கொள்ளும் விசுவாசத்தை தாரும். என் கண்களை சுத்தமாக்கி நல்லதை பார்க்க கற்றுக் கொடுங்கள். என் காதுகளை சுத்தமாக்கி உம்முடைய வார்த்தையை கேட்க உதவுங்கள். என் நாவை சுத்தமாக்கி ஆறுதல் வார்த்தைகளை பேச உதவுங்கள். என் இருதயத்தை சுத்தமாக்கி அன்பில் வளரச் செய்க.
இந்த நாளை உமக்கே அர்ப்பணிக்கிறேன். என் சிந்தனை, என் செயல், என் வார்த்தை எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி அமையட்டும். இந்த தவக்காலம் முடியும் போது நான் மாறிய ஒருவனாக இருக்க விரும்புகிறேன். உம்மிடம் அருகில் வந்த ஒருவனாக இருக்க விரும்புகிறேன். அன்பில் வளர்ந்த ஒருவனாக இருக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையை உமக்கே ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. என் பாவங்களை மன்னித்து புதிய துவக்கத்தை அருளும். இந்த இரண்டாம் நாளில் உம்முடன் இன்னொரு அடியை எடுத்து வைக்கிறேன். என்னை வழிநடத்தும், என்னை காக்கும், என்னை மாற்றும். என் ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை நேசிக்க கற்றுக் கொடுங்கள். உம்மை நம்ப கற்றுக் கொடுங்கள். உம்மை பின்பற்ற கற்றுக் கொடுங்கள். இந்த ஜெபத்தை உம்முடைய பரிசுத்த நாமத்தில் கேட்கிறேன். ஆமென்.